மைதானத்திலே இடம்பெற இருக்கின்றது. மாலை அணிவித்து வரவேற்பதற்காக நாங்கள் அழைத்து நிற்கும் மழலைகள் தியாஸ், சஞ்சீவ், சாஜித் பிரியா, தைந்தன் ஆகிய மழலைகளை நாங்கள் இந்த மைதானத்திலே அழைத்து நிற்கின்றோம். எமது இன்றைய செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்வின் விருந்தினர்களை நாங்கள் மாலை அணிவித்து வரவேற்கும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இருக்கின்றது. எமது தற்பொழுது நிகழ்வின் விருந்தினர் நன்றி. தொடர்ந்து பிரியா அவர்களை நாங்கள் அழைத்து நிற்கின்றோம். கைகளை தட்டி மாணவர்களை உற்சாகப்படுத்துவோம். நாங்கள் ஆரம்பத்தின் உற்சாகத்திலே ஆரம்பத்தில் உற்சாகப்படுத்தினால் தான் இறுதி வரை மாணவர்கள். ஆம், நாங்கள் விருந்தினர்களை வரவேற்றதுடன் தொடர்ந்து எமது கலந்து கொள்ளும் மாணவர்கள் P Janith, R Piyas, R Patheesh, L Mahisan, J Thaginthan, Manasa, J Avanthika, K Akshaya, Sri Karshitha, P Sweetsa ஆகிய மழலைகள் எமது இந்த பாண்ட் வாத்திய பாண்ட் வாத்தியத்தை இசை மூலம் எமது எம்மை மகிழ்விப்பதற்காகவும் அதுவும் தங்களுடைய இந்த மழலைகள்.
வான் வாத்தியங்களை இசைத்து எமது விருந்தினர்களை வரவேற்கும் நிகழ்வு தற்பொழுது இங்கே இந்த மைதானத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விலே மங்கள விளக்கேற்ற மங்களகரமாக ஏற்றுமாறு அழைத்து நிற்கின்றோம். மங்கள விளக்கினை மங்களகரமாக ஏற்றி வைத்த சிறப்பு விருந்தினர் மகேஸ்வரன் தனுசன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து எமது ஆறுதல் நிறுவன
ஆண்டவன் பார்வையில் அகிலம் மகிழவே ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உதவி கொண்டிருக்கும் நம் சிறப்பு விருந்தினர் திரு மகேஸ்வரன் ஜங்ஷன் கிராம உத்தியோகத்தர் கோண்டாவில் ஜே நூற்றி பத்தொன்பது அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். எண்ணங்கள் தாழ்ந்தோம் நம் வாழ்க்கையில் வண்ணங்கள் நம்மில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி ஒரே குடும்பமாய் வழிநடத்தி கொண்டிருக்கும் தலைமை திரு சீனா மாதகுமார் நிபுணத்துவ ஆலோசகர் ஆறுதல் நிறுவனம் பிளசம் முன்பள்ளியின் ஆலோசகரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்தபடியாக துன்பத்தை துயரமாய் வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நெஞ்சத்தில் வைத்து செயற்பட்டுக் கொண்டிருக்கும் செல்வி ஜெயா தம்பையா ஆறுதல் நிறுவனத்தின் நிறைவேற்று அதிகாரியும் பிளசம் முன்பள்ளியின் நடத்துனரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். தேடல்களை தேடி திரிந்து வழிகாட்டல்களின் தோழமை கொண்டு போட்டி என்னும் போர்க்களம் கண்டு தடைகளை தாண்டி வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கும் என் சக ஆசிரிய நண்பிகளே, அன்பார்ந்த பெற்றோர்களே, நலன் விரும்பிகளே, உங்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இலக்கை நோக்கி பறக்கும் பறவைகளுக்கு சிறகுகள் பலிப்பதில்லை என்றும் சிரித்த முகத்துடன் நின்று மைதானத்தில் இறங்க இருக்கும் என் மாணவ செல்வங்களை உங்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
தற்பொழுது ஒலிம்பிக் தீபமேற்ற நிகழ்வு மிகவும் சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஜெனி இங்க பார்த்துட்டு இருங்க. ஜெனி இங்க திரும்பி பாரு. அஜய் இருங்க. அஜய் வேண்டும். ஜெனி முன்னுக்கு நல்லா நீட்டி கண்டு ஓடுங்க. துள்ளி துள்ளி ஓடுங்க ஓடுங்க. பின்னுக்கு லைன்ல ஓடுங்க. அஜய் ஓட தெரியாதா?
ம் இன்னும் லைன் ஓடி வாங்க, லைனா ஓடி வாங்க. தள்ளாங்க.
இல்ல கொண்டாந்து மாறி அஜய் அஜய் முன்னுக்கு ஓடி வேற குயிக்கா வேற மாதிரி முன்னுக்கு. First exercise. One, two, three, four, five, six, seven, eight, eight, seven, six, five, four, three, two, one. Next exercise. One, two, three, four, five, six, seven, eight, eight, seven, six, five, four, three, two, one.
One, two, three, four, five, six, seven, eight, eight, seven, six, five, four, three, two, one.
Next exercise. One, two, three, four, five, six, seven, eight, eight, seven, six, five, four, three, two, one.
One, two, three, four, five, six, seven, eight, eight, seven, six, five, four, three, two, one.
Next exercise.
One, two, three, four, five, six, seven, eight, eight, seven, six, five, four, three, two, one.
One, two, three, four, five, seven, eight, seven, five, four, three,
Next exercise. One, two,
One, two,
three, four, five, six, seven, eight, eight, seven, six,
three, four, five, six, seven, eight, eight, seven, six,
five, four, three,
five, four, three,
two, one. Next exercise, kneel down.
Biscuit கொண்டு கொடுத்து விடு, பார்த்துக்கொள். ம். வீட்டுக்கு தண்ணி எடுப்பா, தேடுவாள். சரி, நான் கவனமாக அனுப்பி விடு.
One, two, three, four, five, six, seven, eight, eight, seven, six, five, four, three, two, one.
One, three, four, five, six, seven, eight, eight, seven, six, five, four, three, two, one.
Next exercise. One, two, three, four, five, six, seven, eight, eight, seven, six, five, four, three, two, one. Next exercise. One, two, three, four, five, six, seven, eight, eight, seven, six, five, four, three, two, one. Next exercise, stand up. One, two, three, four, five, six, seven, eight, eight, seven, six, five, four, three, two,
One. Class dismiss. One, two, three. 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 One, two, three.
மிகவும் வேகமாக மாணவர்கள் கோப்புக்குள் பந்து கொண்டு சென்றார்கள். எங்கே உற்சாகப்படுத்துங்கள் பெற்றோர்கள். உங்களுடைய உற்சாகம்தான் மாணவர்களை விரைவான செயற்பாட்டுக்காக உதவும். மிகவும் வேகமாக செயற்படுகின்றார்கள். ஆம், மிகவும் வேகமாக செயற்படுகிறார்கள். எங்கே பெற்றோர்கள்?
பின்னுக்கு போங்க, அந்த கோட்டை போங்க. மூடி எடுத்துருவாங்க டக்குண்டு. அங்க இருக்கு, அங்க இருக்கு. இது அங்க. மூடி டக்குண்டு வந்து போட்டுல கீழே வச்சுட்டு பஞ்சு அமர்த்துங்க தண்ணிக்குள்ள.
பிடிங்கோ.
பக்கத்துல வைங்க சங்கவி, போத்துல கீழே வைங்க.
ஆ போத்துல போத்துல பிடிச்சா ஆமா எங்க எங்க தண்ணிக்கல நல்ல நல்லா அமர்த்திட்டு எடுத்து இதுக்குள்ள பிடிங்க போத்துக்குள்ள குயிக்கா
அடுத்த ஆக்களை கூப்பிடு. அடுத்த விளையாட்டை கூப்பிடு.
பாபு யார் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போறீங்க? கெட்டிக்கா நான் உள்ளுக்க வச்சா கெட்டிக்காரா என்ன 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 கெட்டிக்கார் கெட்டிக்கார். ஓடு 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 ஓடு
தொடர்ந்து இடம்பெற இருப்பது இந்த மைதானத்தில் பந்து பரிமாற்றம். ஐந்து வயது மாணவர்களுக்கான பந்து பரிமாற்றம். பந்து பரிமாற்றம் நிகழ்விலே பங்கு பெற்றும் வீரர்கள் R Thiyas, V Mithun, J Thadinthan, Kai Akshaya, Saji Priya, Avantika, Krithik, Gajanika, Ajay, Sri Karshitha, Maheesan. கரங்களை தட்டி மாணவர்களை உற்சாகப்படுத்துங்கள். உற்சாகப்படுத்தினால் அவர்கள் உடலளவிலும் மனதளவிலும் உற்சாகப்படுவார்கள்.